ஸோ +2 எக்ஸாம் வந்து நான் மார்ச்சில் க்ளோஸ் பண்ணுறேன். ஏப்ரல் லாஸ்ட் இல்லை ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் நான் வீட்டை விட்டு எங்கள் திருநங்கை குரு இருப்பாங்க, அவங்க கிட்ட வந்துட்டேன். எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் நான் எல்லா காலேஜ்லேயும் போயிட்டு கதவை தட்டும் போது எனக்கு யாரும் சீட்டு கொடுக்கல. அப்போ ஏன்னா திருநங்கைங்களை பற்றி எந்த காலேஜுக்கும் எந்த இடத்துலையும் தெரியாது. நான் என் மார்க் ஷீட் எடுத்துகிட்டு போய் கேட்குறேன். Presidency, government college, private college எல்லா காலேஜுக்கும் போகிறேன். நான் படிக்கவே இல்லை, என் சப்ஜெக்டில் அது இல்லவே இல்லை. பிஏ தெலுங்கு இருக்குது, அதை படிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அதை நான் எப்படி படிக்க முடியும்? அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நான் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கணும்னு எனக்கு ஆசை. என்னை ஒரு பையன் லவ் பண்ணான். ஸோ அந்த பையனை நான் லவ் பண்ணல. எனக்கு ஏன்னா அவன் என்னை விட ஏஜ்டு அதிகம், அவனுக்கு என் மேலே ரொம்ப பொசசிவ்னஸ். எனக்கு எப்படி அவனை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கல. ஆனால் அவன்கிட்ட நான் பேசினேன் எனக்கு படிக்கணுன்ட்டுன்னு. அவன் என்னை பாண்டிச்சேரியில் காரைக்கால் யூனிவர்சிட்டியில் என்னை பிபிஏ படிக்க வச்சான். நான் அங்கேருந்து பிபிஏ படிச்சுட்டு மறுபடியும் நான் எம்பிஏக்கு இங்கே ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. ஆனால் இப்போது எனக்கு பிஎட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அவன்கிட்ட கேட்டேன். அவன் என் கூட பேசினா என்னை மாதிரி பொண்ணாக தான் ஆகிட்டு பேசுவேன்னு சொல்லிட்டு அவன் திருநங்கையாக மாறிட்டான். அவன் திருநங்கையாவே மாறிட்டான். உன் கூட பையனா இருந்தா என் பக்கத்துல நின்று பேசக்கூட மாட்ற, நான் உன்ன மாதிரி ஆயிட்டானா நீ என் கூட வந்து பேசுவியா, உனக்கு எல்லாம் நான் படிக்க வைக்கிறேன், நீ எங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு, பிஎட் படிக்கணும்னு. ஸோ எந்த காலேஜ்ல எனக்கு சீட் கொடுப்பாங்க?
நான் வந்து இன்னைக்கு கூட பேப்பர்ல பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து அப்ப எதுல என்ன இதுல பண்ணணுமோ உனக்கு பிஎட் எப்படிங்கறத வந்து மேடம் இருக்காங்க, பிஎட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க பிஎட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ எப்படி பண்ணீங்க என்ன அப்படிங்கறத உங்களுக்கு கோச் பண்ணுங்க, உங்களோட பேசிக் என்ன அப்படின்னு. ரெண்டாவது என்னன்னா உங்களுக்கு அதுக்கான என்ன செலவாகும்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நீங்க படிப்பீங்கன்னா படிச்சு நீங்க பெரிய அந்த மாதிரி ஒருத்தியா நெக்ஸ்ட் மீட்டிங்ல வந்து உட்காருவேன்னு எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா நான் உங்களை படிக்க வைக்கிறேன்.
மேடம், அதனால தான் நான் படிக்கணும்னு சொல்றேன். என்னாலேயே எவ்வளோ நாள் வந்து நான் பெக்கிங்கும் ப்ராஸ்டியூஷனும் பண்ண முடியும்? எனக்கு வயசு இருக்கு, நான் பண்றேன். இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு ஒரு 35 38 வயசு ஆயிடுச்சுன்னா அதையே போய் நான் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. நான் தான் படிக்கணும்னு எனக்கு ஆசை. படிச்சு முடிச்சா நீங்களே எங்களுக்கு வேலை வாங்கி கொடுங்க. அது என்ன மாதிரி இன்னொரு 10 திருநங்கை முன்னாடி வந்து பேசுவாங்க.
பிஎட் பண்றதுக்கு அவங்க எல்லாருமே காதல்ல விழுறாங்க, அது விழுங்க. பட் நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் அந்த வேலிடேட் பண்ணிட்டு அவன் நல்லவனா கெட்டவனா உன்னோட இருப்பானா, அதுதான் என்னுடைய இது. உங்களுடைய மிலா, உங்களுடைய இது என்ன? இந்த முயற்சி, கல்வி, இது 3 பேரு தான். இப்போ 3 பேர் பேசினதுல இது தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியல. 3 பேர் வாழ்க்கையிலையும் அந்த விடாமுயற்சியும் கல்வியும் தான் அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ என்னவா இருந்தாலும் அந்த விடாமுயற்சியும் கல்வியை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த தன்னம்பிக்கை எல்லாமா சேர்ந்து இந்த மாதிரி நீங்களும் அடுத்த பெரிய பெரிய மேடைகள்ல போய் இந்த மாதிரி பேசலாம். அடுத்தது வந்து தமிழ் அண்ணா அவங்க தான் இப்போ எனக்கு எப்படி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க பாருங்க, இட்லி சொல்லுங்க அப்படிதான் என் பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ உங்களை பத்தி உங்களுடைய
பிஎட் வந்து பண்ணிக்கலாம், எல்லா இடத்துலையும் பண்ணிக்கலாம். இப்போ திண்டுக்கல்ல 2 திருநங்கைகள் பிஎட் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் கேட்டு பாருங்க. நம்ம பிஎட் படிக்கும்போது பிஎட்டுக்கு மட்டும் நம்ம டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு வந்து இந்த புதல்வன் திட்டத்துக்கு கீழே பணம் கொடுக்குறாங்க.
ஓகே.
நான் அது கீழே தான் படித்தேன் நான். இன்னொன்று ஸ்காலர்ஷிப் பிஎட்டுக்கு மட்டுமே, பிஎட் எம்எட்டுக்கு, அப்புறம் டிப்ளமோ டீச்சர் ட்ரைனிங் மட்டும் ஸ்காலர்ஷிப் உண்டு. நம்ம எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தாலும் சரி, ஸ்பெசிஃபிக்காக திருநங்கைகளுக்குன்னு சொல்லி அதுக்கு ஸ்காலர்ஷிப்பே இருக்குது. நான் அதில் தான் படித்தேன். அண்டு நம்ம பிஹெச்டிக்குமே ஸ்காலர்ஷிப் இருக்குது. இப்போ நான் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கிறேன், அதுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்குது. ஆனால் என்ன பண்ணணும், நம்ம அதிகமான எஃபோர்ட் போடணும், அலையணும், பார்க்குறவங்கள பார்க்கணும், கேட்குறவங்கள கேட்கணும்.
ஆமா.
நம்ம படிக்கணுன்ற ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கான உழைப்புகளை நம்ம போட்டால் மட்டும்தான் அதுக்கான பலன் நம்ம எதிர்பார்க்க முடியும். பிஎட்டு ஈஸியாக படிக்கலாம். திருநங்கைகளுக்கு திண்டுக்கல்ல அதுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சென்னையில் நிறைய கல்வியியல் கல்லூரிகள் இங்கே நிறைய இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக படித்து முடிச்சிருவீங்க. God bless you.
Thank you. எல்லாரும் கேள்வி கேட்கணுமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.